ஏழாவது நாள் சாப்பிடுவோம். அலுவா கிண்டுனானா ஒரு மாதத்துக்கு வச்சு சாப்பிடுவோம். சட்டியை விட்டு எடுக்கவே இருபத்தொம்பது நாள் ஆகும். இது என்ன பிரமாதம். என் பொண்டாட்டி தீபாவளிக்கு முறுக்கு சுட்டா பாருங்க, அவளை மாதிரி தமிழ்நாட்டில் யாருமே சுட முடியாது. நைட்டு ஒரு மணிக்கு முறுக்கு கட்டையில் மாவை வச்சுக்கிட்டு என்னைய பார்த்து ஏங்குறேன் ஏங்குறேன், நான் ஓரமாக தூங்குறேன், அமுக்குறேன் முறுக்கு வரல, அமுக்குறேன் முறுக்கு வரலைன்னா நான் சொன்னேன், அடியே எங்கள் அம்மாவை நினச்சிக்கிட்டு அமுக்குனீன்னு பாருங்க சொல்லி வாய் முறையில் இருபது முறுக்கு வதக்கட்டியும் வந்து விழுந்து கிடக்கு. ஆனால் என் மகன் ரோசக்காரன் கோபக்காரன் படு சுட்டி என்ன விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்தாலும் சுக்கு நூறாக உடச்சி போடுவான். இப்போ ஆறு மாசமா ஒரு விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்துருக்கேன், இன்னும் உடைக்காம விளையாடுறாய்யா. அவ சுட்ட முறுக்கு தான் இன்னும் உடைக்க முடியலையா. புண்ணியவதி அதிரசம் சுட்டா பாருங்க, அதிரசம் என் மகன் ரெண்டு அதிரசத்தை எடுத்துக்கிட்டு ஒரு குச்சியை கோர்த்துக்கு ரோடு ரோடா ஓட்டுறாய்யா. அதிரசம் தேஞ்ச வாட்டேங்கன்னா எறும்பு ஊர்னா வாட்டேங்கிறான். என்ன பண்பாடு, என்ன குடும்ப உறவு. அன்னைக்கு மஞ்சுநாதன் சொன்னாரே, எத்தனை மணிக்கு போனாலும் என் தாய் என் வயிறு நிறைந்திருக்கிறதா என்று பார்ப்பார். இதான் அந்த காலம். இன்னைக்கு நம்ம எத்தனை மணிக்கு போனாலும் என் பாக்கெட் நிறைந்திருக்கிறதா என்று பார்க்கக்கூடியவர் தான் என்னுடைய மனைவி. ஹலோ, என் பொண்டாட்டி தான். என் பொண்டாட்டி நீ என்னடா பேசுற? மழை பெய்தான்னு கேட்குறான், மழை பெய்தான்னு கேட்குறேன். எங்கள் ஊரில் மழை பெய்தான், பாசம் இல்லை. மழை பெஞ்சா நிகழ்ச்சி நடக்காது, காசு கிடைக்காது. அந்த உட்காரையில் அக்கறையில் உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கான். பன்னெண்டரை மணிக்கு அவளா முழிக்கிறவ காசுக்காக உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கான். அவளை பற்றி எனக்கு தான் தெரியும். காலையிலே நான் வீட்டுக்கு போய் தூங்குனேன்னா யாராவது என்னை பார்க்க வந்தால், மகாராஜா எங்க? சாரி, அவங்க ரெஸ்ட் எடுக்கிறாங்க. டிஎன் பாளையம் பட்டிமன்றம் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஏன்னா அந்த கொடுக்குற இருபத்தையாயிரம் ரூபாய் பேசுவாங்க. நாலு நாள் பட்டிமன்றம்லாம் வீட்டில் கிடக்கட்டும், மகாராஜா அங்கே அந்த தான் கிடக்கு, தின்னு தின்னு திண்ணையில் கிடக்குறான், அவன் தலையில் ஒரு குடம் தண்ணி ஊற்றி விடுங்க. இதான் சார் வாழ்க்கை. சமையல் இன்னைக்கு அங்கே அன்னைக்கு எங்கள் அம்மா அப்படி சமைச்சாங்க. இன்னைக்கு என் பொண்டாட்டி சமைச்சு பண்ணி யூடியூப்பில் போடுறான். அதுவும் அன்னைக்கு ஒரு கிலோ மட்டன் வாங்கி கொடுத்துருக்கேன், சாப்பிட போகிறேன், சட்டி பூரா தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கு. என்னடி இது சமையல்னு கேட்குறேன், யூடியூப்பை பார்த்து சமைச்சோம்னா யூடியூப்பில் மட்டன் செய்வது எப்படின்னு போட்டிருக்கு. அந்த அம்மா சொல்லிக்கிறது இருக்கு, சட்டியை வைக்கவும், எண்ணெய் ஊற்றவும், கடுகு உளுந்த போடவும், சின்ன வெங்காயம் போடவும், இப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடவும், மட்டனை போடவும் சொல்லியிருக்கல. இதில் விளம்பரம் போட்டாங்க, இதில் என்ன போடுறதுன்னு தெரியாமல் போய் கடைசியில் தீ பிடிச்சி குப்புன்னு எரிஞ்சு குப்புறப்படுத்து கிடந்து குடும்பம் நாசம் கிடக்கு. என்ன பண்பாடு இருக்குது, கலாச்சாரம் இருக்குது. உண்மையிலே நண்பர்களே, அன்று எப்படி வாழ்ந்தோம். அன்றைய தினம் அன்றைய வாழ்க்கை என்பது உடைந்த வீடுகள் உடையாத குடும்பங்களாக வாழ்ந்தோம். அன்னைக்கு வீடு சின்னது, குடும்பம் பெருசு.
தாத்தா பாட்டி அப்பா அம்மா சித்தப்பா சித்தப்பன் பதினெட்டு பேர் பதினஞ்சு பேர் குடும்பத்தில் வாழ்ந்தான். அன்னைக்கு என்ன ஒழுக்கம் இருந்துச்சுன்னா, அன்னைக்கு குடும்பத்தில் சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சான் எல்லாம் ஒரு குடும்பத்தில் வாழும்போது ஒரு பொம்பளை பிள்ளை ஸ்கூலுக்கு படிக்க போச்சுன்னா இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் படிக்க போனாலும் திரும்பி வரும்போது எந்த இடத்துல எங்கேயும் நிற்காது, நடந்தே போகும், நடந்தே வரும். என்ன நினைக்கும், ஆத்தாடி சித்தப்பா வருவாங்க, ஆத்தாடி மாமா வருவாங்க, ஆத்தாடி பெரியப்பா வருவாங்கன்னு பயந்துக்கிட்டு கரெக்டாக வந்துட்டு கரெக்டாக போச்சு. இன்றைக்கி அப்படி கிடையாது. சித்தப்பா அண்ணன்ட்ட தம்பிக்கிட்ட பேசுகிறது, தம்பி அண்ணன்ட்ட பேசுறது இல்லை. இந்த புள்ள ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துச்சுன்னா இடையில அது வாட்டில் பேசி நிற்கிது, யாரும் கண்டு தம்பி மகன் தான் போகட்டும் தொலை, நம்மளுக்கு என்ன போய்கிட்டு இருக்கான். அந்த கலாச்சாரத்தில் போய்கிட்டு இருக்கோம். நண்பர்களே, உங்கள்கிட்ட நான் ஒரு செய்தியை பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன் நிறைவாக. உண்மையிலே உங்கள் பிள்ளைகளிடம் தினமும் ஒரு ஐந்து நிமிடமாவது பேசுங்கள். பிள்ளைகளுக்காகத்தான் உழைக்கிறீங்க, பிள்ளைகளுக்காகத்தான் ஓடுறீங்க, பிள்ளைகளுக்காகத்தான் சம்பாதிக்கிறீங்க. உங்கள் பிள்ளைகள்கிட்ட தினம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது பேசுங்க. எப்போ ஒரு மாதிரி இருக்க, சாப்பிட்டியா, ஸ்கூல் போனியா, காலேஜ் போனியா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, என்ன படிக்க விரும்புகிற, உங்கள் பிள்ளைகள்கிட்ட தயவு செய்து பேசுங்க. நீங்கள் பிள்ளைகளுக்காக உழைக்கிறோம் உழைக்கிறோம்னு உங்கள் பிள்ளைகள்கிட்ட நீங்கள் பேச்சை குறைக்கிறீங்க. நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகளை எல்லாம் யாரோ ஒருவன் எங்கிருந்தோ ஒருவன் ஏன் ஒரு மாதிரியா இருக்க, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கின்ற பொழுதுதான் உங்கள் மீது உள்ள பாசம் குறைந்து அவர்கள் திசை மாறுவதற்கு நாமே தான் வடிகாலாக இருந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து உங்கள் பிள்ளைகளிடம் பேசுங்க, பிள்ளைகள்கிட்ட தயவு செய்து பேசுங்க சார். உண்மையிலே அன்னைக்கு வந்து அன்னைக்கு இருக்க காலம் என்பது, இந்த காலம் என்பது விஞ்ஞான வளர்ச்சி இருக்கிறது, அறிவியல் வளர்ச்சி இருக்கிறது, தேவையான பொருட்கள் எல்லாம் கிடைக்கிறது, யாரும் இல்லாதவன் என்று இல்லை, எல்லோரிடமும் எல்லாம் நிறைந்திருக்கிறது. ஆனால் மகிழ்ச்சியும் மன நிறைவும் எங்கே இருக்கிறது? அந்த காலத்தில் கலர் கலராக மிட்டாய் சாப்பிட்டோம், இந்த காலத்தில் கலர் கலராக மாத்திரை சாப்பிட்றோம். அன்னைக்கு பைபாஸ் ரோடும் கிடையாது, பைபாஸ் ஆப்ரேஷன் கிடையாது. பெரியவர்களை மதித்தது, குடும்பத்தை மதித்தது, குடும்ப உறவுகள் பண்பாட்டை சிறப்பாக காத்தது. இந்த காலத்தை விட அந்த காலமே என்று தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறோம். வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்புகளை சந்திப்போம். ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்து கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்து கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.